Hello buddies, welcome to toppers T N P S C. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதலிய, முதலான, ஏனெனில், ஆகையால், அதனால், அதுபோல, ஆகிய ஆகிய ஏழு சொற்கள் வந்து எந்தெந்த இடத்துல வரும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல முதலிய, இது வந்து அனைத்தையும் சுட்டாது சிலவற்றை மட்டும் சுட்டும் போது, அதாவது ஒரு வாக்கியம் இருக்குன்னா ஒரு வாக்கியத்தில் அந்த பொருள் வந்து நிறைய நூல்கள், பொருள் ஆகிய நிறைய இருக்கும். அதில் வந்து அனைத்தையுமே சுட்டாது, ஒரு சில பொருட்களை மட்டும் சுட்டி அதை வந்து வாக்கியமாக கொண்டுட்டு போகிறதுக்கு தான் இந்த முதலிய அப்படிங்கிற இந்த வேர்டை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். எடுத்துக்காட்டு சொல்லப்போனால், நம் பண்பாட்டில் சிறந்து விளங்க நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு முதலிய. இந்த முதலிய அப்படிங்கிறது பார்த்தீங்களா, எட்டு தொகை நூல்களை கற்றல் வேண்டும். எட்டு தொகை நூல்கள் மொத்தம் எட்டு நூல்கள் இருக்குது. ஆனால் இதில் பாருங்கள், மூன்று மட்டும் கூறியிருக்காங்க. அதனால் இது முதலிய அப்படிங்கிறது எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சா? அடுத்தது போலாமா? அடுத்தது முதலான. இந்த முதலான அப்படிங்கிறது தொகுப்பில் உள்ள ஒன்றை மட்டும் சுட்டும் போது, அதாவது இந்த தொகுப்பில் உள்ள ஒன்றை மட்டும் சுட்டும் போது அப்படின்னா இந்த ஒன்றை சுட்டும் போது அது வந்து அனைத்திற்கும் முதன்மையாக இருக்கணும், முதன்மையாக இருக்கணும், முதன்மை மையாக இருக்கணும். எடுத்துக்காட்டு சொல்லப்போனால், ஒழுக்க நெறியில் சிறந்து விளங்க, ஒழுக்க நெறியில் சிறந்து விளங்க திருக்குறள் போன்ற அறநெறி நூல்களை கற்க வேண்டும். இதில் திருக்குறளை முதன்மையாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒழுக்க நெறியில் திருக்குறள் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய நூல், அதாவது பெரிய நூல்னு சொல்லக்கூடாது, முதன்மையாக எடுத்துக்கூறுற நூல் அதுதான். ஆனால் அறநெறி நூல்கள் அப்படின்னு சொல்லப்போனால் நிறைய நூல்கள் இருக்குது. அறநெறி நூல்களில் முதன்மையாக இருக்கிற திருக்குறளை இங்கே சொல்கிறாங்க. அப்போ இங்கே முதலான திருக்குறள் முதலான வரணும், போன்று வரக்கூடாது. திருக்குறள் போன்று அப்படி இல்லை, முதலான அப்படிங்கிற சொல் வரணும். இது தெரிந்தால் போதும். அடுத்தது போகலாம். ஆகிய. இந்த ஆகிய அப்படிங்கிறது அனைத்தையும் சுட்டும் போது, அனைத்தையும் சுட்டும் போது. இந்த வாக்கியத்தை படிங்க. தமிழில் இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழை போற்றி வளர்க்க வேண்டும். இதில் முத்தமிழ் அப்படின்னா என்ன? இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழை வந்து போற்றி வளர்க்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் முத்தமிழ் அப்படின்னா இயல், இசை, நாடகம் அப்படிங்கிற மூன்றையுமே சொல்லிட்டாங்க. அதுதான் இங்கே அனைத்தையுமே கூறும்போது இங்கே நம்ம ஆகிய அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும், சொற்களை வந்து யூஸ் பண்ணணும்.
அடுத்தது அதனால். இந்த அதனால் அப்படிங்கிற சொல் ஒரு செயலோட விளைவு அல்லது காரணத்தை வந்து குறிக்க வந்து இது பயன்படுது. இரண்டாவதா இது மறைமுகமாக அல்லது தொடர்புடைய விளைவாக வந்து இது இருக்கும். மறைமுக விளைவாக இருக்கும் அல்லது அதோடைய தொடர்புடைய விளைவாக இருக்கும். எடுத்துக்காட்டு சொல்லப்போனால், எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் பள்ளிக்கு செல்லவில்லை. எனக்கு உடல்நிலை சரியில்லை, எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் பள்ளிக்கு செல்லவில்லை. இதில் பாருங்கள், ஒரு செயலோட விளைவு அல்லது காரணத்தை குறிக்கிறது. எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதற்கான காரணம் என்ன, செயல், அதற்கான செயல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பள்ளிக்கு செல்லவில்லை. உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் நான் பள்ளிக்கு செல்லவில்லை அப்படின்னு சொல்கிறது. இதுவும் அதேமாரி தான். இது அந்த அதனால் மாதிரி தான். இது ஒரு செயலோட காரணத்தை குறிக்க பயன்படுகிறது. காரணத்தை குறிக்க பயன்படுகிறது. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு காரணத்தை குறிக்கவும் அதை விளக்க, விளக்க ஞாபகம் வச்சுங்க, குறிக்க விளக்க, இந்த விளக்க வந்து இது வந்து பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். எடுத்துக்காட்டு பாருங்க, அவன் பள்ளிக்கு வரவில்லை ஏனெனில் அவனுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறது. இதுலேயே பாருங்க, அதனாலும் அதேமாரி இருக்கும். ஒரு செயலின் விளைவு தான், மறைமுகமாக தொடர்புடையது. எனக்கு உடல்நிலை சரியில்லை அதனால் பள்ளிக்கு வரவில்லை அப்படிங்கிறதும், இதில் அவனு அவன் பள்ளிக்கு வரவில்லை ஏனெனில் அவனுக்கு உடம் உடல்நிலை சரியில்லை. இங்கே இந்த வாக்கியம் வந்து திரும்பி வந்திருக்கு. எனக்கு உடல்நிலை சரியில்லை அதனால் நான் பள்ளிக்கு செல்லவில்லை அப்படின்னு சொல்கிறதும், அவன் ஏன் பள்ளிக்கு வரவில்லை, அவன் பள்ளிக்கு வரவில்லை ஏன், ஏனெனில் அவனுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்கிறதும் வெவ்வேறு. அடுத்து அதுபோல, இந்த அதுபோல அப்படிங்கிற சொல் எங்கெங்கே பயன்படுத்தணும்னா, ஒரு வாக்கியத்தின் முந்தைய கூற்றை போன்றே இருந்தால் அதை பயன்படுத்தணும். முந்தைய கூற்று போன்றே இன்னொரு வாக்கியமும் அதே மாதிரி வந்ததுன்னா அங்கே பயன்படுத்தணும். ஒரு வாக்கியத்தின் முந்தைய கூற்றை போன்றே இருந்தால்.
பயன்படுத்த. எடுத்துக்காட்டு சொல்லப்போனால் இதற்கு நிறையா இருக்குது. திருக்குறளை வச்சு சொல்கிறேன் பாருங்கள். பகற்பொழுதில் தன்னிலும் வலிய கோட்டானை காக்கை வென்றுவிடும். அதுபோல பகைவரை வெல்ல கருதும் வேந்தர் ஏற்ற காலமறிந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே அதுபோல் அப்படிங்கிறத எதுக்கு யூஸ் பண்ணோம்? பகைப்பொழுதில் தன்னிலும் வலிய கோட்டானே, அதாவது பகல் பொழுதில் கோட்டானுக்கு வந்து கண்ணு தெரியாது, அப்போ வந்து காக்கை வந்து வென்றுவிடும். அதுபோல் பகையை வெல்ல கருதும் வேந்தர் மன்னன் என்ன பண்ணணும் அப்படின்னா, அது அவருடைய பலவீனம் அறியும் வரை அந்த வேந்தர் வந்து காத்துட்டு இருக்கணும். இங்கே வேந்தர் அப்படிங்கிறது அரசனை வந்து குறிக்கிறது. கடைசியாக ஆகையால் அப்படிங்கிற இந்த சொல் எப்படி வரும் அப்படின்னா, ஒரு பொருளோட நேரடி விளைவு, நேரடி விளைவை குறிக்க பயன்படுது. நேரடி விளைவை குறிக்க இது பயன்படுது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, எடுத்துக்காட்டு சொல்லப்போனால், அவன் நன்றாக படித்தான் ஆகையால் தேர்வில் வெற்றி பெற்றான். இது நேரடி விளைவாக இருக்கா? அவன் நன்றாக படிக்கவில்லை ஆகையால் தேர்வில் தோல்வி அடைந்தான். இதுவும் நேரடி விளைவு தான். இங்கே ஆகையால் நேரடியாக எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, அவன் படித்தான் பாஸ் ஆகிட்டான், அவன் படிக்கல தோல்வி அடைஞ்சிட்டான் அப்படிங்கிறத வச்சு தான் சொல்லணும். அப்போ அவன் நன்றாக படித்தான், அவன் நன்றாக படித்தான் ஆகையால் தேர்வில் வெற்றி பெற்றான். இதில் படித்தான் அப்படிங்கிறது அவன் படித்ததற்கான விளைவாக அவன் என்ன பண்ணான்னா வெற்றி அடைந்தான் அப்படிங்கிறத நேர்மறையாக குறிக்கிறதுனால இது ஆகையால் வந்து பயன்படுத்துகிறோம். இதோட இந்த வீடியோ முடியுது. நன்றி.